தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதியன்று நிகழ்ந்த சுக்கிரப்பெயர்ச்சியால் கிட்டத்தட்ட அடுத்து வரக்கூடிய ஒரு மாத காலத்திற்கு இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றது என்று பார்ப்போம். உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய முன்னேற்றங்களால் உங்களுக்கு மற்றவர்களிடமிருந்து கண் திஷ்டிகள் ஏற்படுவதற்கான அளவிற்கு இருக்கும். எனவே தினமும் மாலை நேரத்தில் கண் திருஷ்டிகளை தீர்க்கின்ற வகையில் வீட்டில் சுத்தி போடுதலை மேற்கொள்ள வேண்டுமென்று சுக்கிர பகவான் அறிவுறுத்துகிறார். ஏனெனில் உங்களுடைய வாழ்க்கையில் சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய முன்னேற்றங்கள் மற்றவர்களுடைய கண் திருஷ்டியால் ஒரு சில பிரச்சனைகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். எனவே கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த சிறிய பரிகாரத்தை செய்வதால் நல்லபல அதிர்ஷ்டங்கள் முன்னேற்றங்கள் கிடைக்கிறது என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்களை கூட நீக்கிவிடுகிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் சுக்கிர பகவான் நுழைந்து பயணிக்கிறார். ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்த சுக்கிரன் இந்த சுக்கிர பெயர்ச்சியின் காரணமாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்துள்ளார். இந்த மாதிரியான சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக பல அதிரடியான பிரம்மாண்டமான நல்ல மாறுதல்களை கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த நேரத்தில் சனி பகவான் மிகவும் பலமாக ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த தருணத்தில் நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களைத் தேடி கண்டிப்பாக வருகிறது. இந்த தருணத்தை நன்கு உபயோகப்படுத்திக் கொண்டால் பல்வேறு விதங்களான சிக்கல்களை சிரமங்களை பிரச்சனைகளை நீக்க முடியும் என்பது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவான் விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதை விட ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுகாதிபதியாக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை இந்த தருணத்தில் பலமாக உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிர பகவான் நவக்கிரகங்களிலேயே உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதி என்று கருதப்படுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் ஆடம்பரமான வசதி வாய்ப்புகள் செல்வ செழிப்புகள் போன்ற அனைத்தையும் நிறைந்து பெற வேண்டுமென்றால் சுக்கிர பகவானுடைய அருளாசிகள் இருந்தால் மட்டும்தான் உண்டு என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்தாலும் கூட சில நேரங்களில் சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலைகளும் உருவாகும். விலை உயர்ந்த பொருள்களை சாதாரணமாக வாங்கி மகிழ்ந்தாலும் கூட அதனால் சில சங்கடங்கள் வரலாம். அதேபோன்று குடும்பத்தில் சில மகிழ்ச்சி நிறைந்த இனிமையான நிகழ்வுகளாக இருக்கும்போது இதுபோன்று எப்போதுமிருந்து விடாதா என்று தோன்றக்கூடிய நேரத்தில் சிறிது நேரத்திலேயே பெரிய அளவிலான சண்டை சச்சரவுகளும் குழப்பங்களும் கருத்து வேறுபாடுகளும் வருவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும்.
இதற்கு முக்கிய காரணம் சுக்கிர பகவானின் அமைப்புகளே ஆகும். சுக்கிரன் சிறப்பாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக நல்லபல அதிர்ஷ்டமாறுதல்களும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். சுக்கிர பகவானுடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானும் ராசிக்கும் மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தமட்டில் இல்லத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் கண்டிப்பாக பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை துல்லியமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். இதுவரையில் குடும்பத்தில் மூத்தவர்களால் சந்தித்து வந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் இந்த காலகட்டத்தில் முழுமையாக நீங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பெரும்பான்மையான தடைதாமதங்கள் நீங்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. இளம் வயதிலிருந்த நண்பர்களை மறுபடியும் சந்தித்து மகிழ்வதற்கான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த தருணத்தில் உண்டு. குடும்ப உறுப்பினர்களின் ஆசைகளை எண்ணங்களை கேட்டறிந்து அவற்றை பூர்த்தி செய்து மகிழ்ச்சி பெறுவதற்கான முயற்சிகளிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களை சுக்கிர பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உறவுகள் சமுதாயத்திலுள்ளவர்கள் நண்பர்கள் என மேலும் பல அனைவருடைய சுயரூபங்களை நன்கு தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டு எல்லா காரியங்களையும் வெற்றிகரமாக கையாளுவதற்கான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சுக்கிரன் எடுத்துக்காட்டுகிறார். இந்த தருணங்களில் சுக்கிர பகவானுடைய அமைப்பு காரணமாக நீங்கள் மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்கலாம். அந்த பொறுப்புகளை அவர்கள் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மற்ற பணிகளில் கவனம் செலுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கும். எனவே மிகப்பெரிய அளவிலான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. சுக்கிர பகவான் ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் சில சுபச்செலவுகள் ஏற்படலாம். எனவே இந்த காலகட்டத்தில் வீடு பராமரித்தல் சுபநிகழ்வுகளை மேற்கொள்ளுதல் சொத்துக்கள் வாங்கி முதலீடு செய்தல் போன்ற பணிகளை மேற்கொள்ளும்போது உங்களுடைய முயற்சியில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டு ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானத்தை தன்னுடைய சப்தம பார்வையால் பலமாக பார்வையிடுகிறார். இது மிகச்சிறப்பு. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக இனிமையாக கைகூடுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. திருமண வயதிலுள்ள தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு திருமணத்திலிருந்து வந்த தோஷங்கள் தடைதாமதங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
காதலித்துக் கொண்டிருக்கின்ற தனுசுராசியை சேர்ந்த காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் பெரியோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணம் நடப்பதற்கான அதிர்ஷ்டங்களையும் சுக்கிர பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இவ்வாறான மங்களகரமான பல சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காரணமாக சுக்கிர பகவானால் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். இந்த தருணங்களில் எப்பேற்பட்ட கடினமான காரியங்களாக இருந்தாலும் அவற்றை மிக எளிதாக செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். செல்வச்செழிப்பு வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் இந்த காலகட்டத்தில் உறுதியாக உருவாகிறது. உங்களுடைய கடந்த காலங்களில் நடைபெற்ற இனிமையான நிகழ்வுகளை எண்ணி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கச் செய்கிறார் சுக்கிர பகவான். வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியாக மிகப்பெரிய அளவிலான வாடிக்கையாளர்கள் மற்றும் பங்குதாரர்களின் எண்ணிக்கை அதிகமாக உயரக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை சுக்கிர பகவான் தீர்க்கமாக உறுதி செய்கிறார். உத்தியோகம் ரீதியாக விரும்பிய இடம் மாறுதல், புதிய வேலைவாய்ப்புகள் என மேலும் பல எல்லா விஷயங்களிலும் காரிய வெற்றிகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய வார்த்தைகளுக்கு மரியாதையும் மதிப்பும் அங்கீகாரமும் அதிகரிக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனரீதியான உடல் ரீதியான சோர்வுகள் நீங்கி பல பணிகளை துரிதமாகவும் விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்க முடியும். நினைத்த காரியங்களை நினைத்தபடியே சிறப்பாக கனகச்சிதமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. உங்களை எப்போதும் குறை சொல்லிக் கொண்டே இருந்தவர்களின் மத்தியில் அவர்களிடமே பாராட்டுகளை பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிர பகவானால் உறுதியாக கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த தருணங்களில் பல்வேறு விதங்களான நல்ல மாறுதல்கள் நிறைந்த செயல்பாடுகளை துணிச்சலுடனும் தைரியத்துடனும் துல்லியமாகவும் செயல்படுத்தி காரிய வெற்றிகளை காண்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாக நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அதை பலமாகவும் மிகச்சிறப்பாகவும் செய்து முடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. வியாபாரத்திற்கு தொழிலுக்கு தேவையான விலை உயர்ந்த உபகரணங்களை இந்த காலகட்டத்தில் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு. கைமாற்றாக வாங்கிய பணத்தால் ஏற்பட்ட பல்வேறு விதங்களான பிரச்சனைகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் நீங்குகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் வியாபாரத்துறை தொழில்துறையில் அபரிவிதமாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக இருந்து கொண்டிருந்த போட்டிகளும் பொறாமைகளும் விலகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. எனவே தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. கலைத்துறையிலிருக்கக்கூடிய கலைஞர்களாகிய உங்களுடைய கனிவான பேச்சால் இதுவரையில் இழுபறியாக பாதியில் நின்ற பணிகளை செம்மையாகவும் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்களை சுக்கிர பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெருகும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். இதுவரையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த தர்மசங்கடங்கள் அனைத்தும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல மாறுதல்களை பெறுவதற்கான அருமையான காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. இந்த தருணங்களில் புதிய வாய்ப்புகள் உங்களுடைய வீடு தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் உறுதியாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளை பொறுத்தமட்டில் மறதி குறைந்து நினைவாற்றல் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிக அளவிலான மதிப்பெண்களுடன் தேர்ச்சி கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அலைச்சல்கள் பெருவாரியாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மத்திய மாநில அரசாங்கத்தின் சலுகைகள் எதிர்பார்க்கின்றபடி சாதகமாக அமையும். உங்களை அறியாமல் படபடப்பாக பதட்டமாக செய்ய வேண்டிய காரியங்களை கூட மிகத் தெளிவாகவும் தைரியமாகவும் நுணுக்கமாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உங்களுக்கு ஏற்படுகின்ற தடைதாமதங்களை கண்டு தளராமல் அதன் போக்கிலேயே சென்று அதை திறம்பட சரியாக மேற்கொள்ளக்கூடிய அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அகத்தோற்றத்திலும் புறத்தோற்றத்திலும் பொலிவு பெறக்கூடிய இனிதான காலகட்டமாக கருதப்படுகிறது. வாழ்க்கை துணையால் எதிர்பார்த்த காரியங்கள் சிறப்பாக கைகூடும். புதுவிதமான அனுபவங்கள் இந்த நேரத்தில் நிறைந்து கிடைக்கும். அதை நுணுக்கமாக உங்களுடைய வாழ்வில் பயன்படுத்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அரசியல் ரீதியான விஷயங்களில் திருப்தி இல்லாத நிலை விலகுகிறது. பழைய பிரச்சனைகள் மிகப்பெரிய அளவில் கட்டுப்பாட்டுக்குள் வரும். எனவே அரசியலில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள விநாயகர் அல்லது முருகரை வழிபடுங்கள்.